நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் தொடரும் இந்து சமய அறநிலையத்துறையின் அடாவடி நடவடிக்கைகள். இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இயங்கும் அருள்மிகு வேணுகோபால் சுவாமி திருக்கோயில் பெரிய கோவில் அன்னதான மண்டபம் அருகே வேறெங்கோ தோண்டிய கல், மண் போன்ற குப்பைகளை கோவில் வளாகத்தில் கொட்டி வைத்துள்ளனர். அறநிலையத்துறை அதிகாரிகள் இதை உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வரும் டிசம்பர் 23ஆம் தேதி சொர்க்கவாசல் திறப்பு மற்றும் டிசம்பர் 27ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை ஐயப்பன் திருவிளக்கு பூஜை நடக்கிறது. திருவிளக்கு பூஜையில் பல ஆயிரம் பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் சாப்பிடும் இடத்தில் இதுபோன்ற குப்பைகளை அறநிலையத்துறையின் அதிகாரிகள் கொட்டி வைத்துள்ளனர். ஆதலால் இந்த குப்பைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் மூலம் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு தூய்மை பணி மேற்கொள்வதற்காக முதற்கட்டமாக 120 தூய்மை பணியாளர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். 22/12/2023 இன்று காலை 9 மணி அளவில் கோவை தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் மற்றும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகை சார்பாக தலைமை நிர்வாகிகளும் கமிட்டி உறுப்பினர்களும் செய்தியாளர்களும் இணைந்து அமைப்பின் கோவை கிளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் இணைந்து தென் மாவட்டத்தில் இயற்கை சீற்றத்தால் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டமும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு பாதிக்கப்பட்ட நம் சொந்தங்களுக்கு கோவை மாநகரிலிருந்து பொதுமக்களின் ஒத்துழைப்போடு வெள்ள நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்று பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு நேரடியாக சென்று உதவ கோவை சுக்கிரவார்பேட்டை அலுவலகம் முன்பு முகாமிட்டு நிவாரணப் பொருட்களை சேகரிக்கும் பணி தொடங்கியது. இதில் அமைப்பின் நிறுவனர், தலைவர், பத்திரிகை ஆசிரியர் டி. செல்வம் அவர்கள் மற்றும் தலைமை நிர்வாகிகள், கமிட்டி உறுப்பினர்கள், செய்தியாளர்கள், கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் 21/12/2023 அன்று மக்களுடன் முதல்வர் குறைதீர்ப்பு முகாம் SM நகர் தம்பான் கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பொதுமக்கள் தங்களது அடிப்படை தேவையான குடிநீர், சாக்கடை கழிவுநீர், கால்வாய், பழுதடைந்த சாலைகளை சீரமைக்க வேண்டும், மின்விளக்கு, நகரில் பழுதான சாலைகளில் சுற்றித் திரியும் கால்நடைகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும், அனைத்து மகளிர் காவல் நிலையம், ஆரம்ப சுகாதார நிலையம் வளாகத்தில் கழிப்பிட வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்கள் வழங்கப்பட்டது.
மனுக்களை பெற்றுக்கொண்ட அரசு அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க ஆவணம் செய்யப்படும் என உறுதியளித்தனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மாலை 4 மணிக்கு தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளுடன் இரண்டாவது காலாண்டு கூட்டம் ஆட்சியர் கிராந்திகுமார் பட்டி அவர்கள் தலைமையில் நடந்தது. இந்த கூட்டத்தில் அனைத்து அரசு துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். கோவை அரசு பதிவு பெற்ற நுகர்வோர் அமைப்பின் அனைத்து நிர்வாகிகள், பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில பொருளாளர் PS Suresh, மாநில துணைத் தலைவர் குருசாமி இருவரும் கலந்து கொண்டனர். அமைப்புகளின் மனுக்களுக்கு அரசு துறையினர் சரிவர பதிலளிப்பதில்லை என்ற புகாருக்கு இனி மேற்கொண்டு அமைப்புகளின் மனுக்களுக்கு உடனடியாக பதில் தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். மேலும் பல்வேறு கோரிக்கைகளின் பேரில் விவாதம் நடந்தது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.